அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
சரி, நான் நான் என்ன கேட்க வரேன்னா, சரி நீங்க சொல்ற மாதிரி தருமபுரியில திமுக வெளில வச்சிருக்குன்ற ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்ப மீதி முப்பத்தொன்பது இடத்துல திமுக யார் வெளில வச்சது? அவங்க தவறான கூட்டணிக்கு போனதால தானே மொத்த தொகுதியும் திமுகக்கு மக்கள் கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கு தெரியுற மாதிரியே வந்து வீதி வீதியா வந்து டென்ட் போட்டு பட்டி போட்டு அங்க மக்களை அடைச்சு வச்சு,
அதாவது ஈரோடு கிழக்கு நடந்த மாதிரி இங்க நடத்துறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க நீங்க.
ஆஹ் ஈரோடு கிழக்குல மொத்தமா மக்களே காட்ட மாட்டாங்க, மண்டபத்துல அடைக்கிறது, சுற்றுலா கூட்டிட்டு போறது அப்படிதான் இருந்தது.
சரி, சோ இதோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தொடர்பான விஷயங்கள் இந்த இடைத்தேர்தல்ல இந்த ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சியா எதிரொலிக்கும் நீங்க நம்புறீங்களா?
இதெல்லாம் மக்கள் வந்து அவ்வளோ தெரிஞ்சு புரிஞ்சு இருந்தாங்கன்னா இந்த ஆட்சியிலே அவங்க இருக்க மாட்டாங்கண்ணா. அவங்க அடிமைப்பட்டு இருக்கிறாங்கன்றதே மக்கள் வந்து உணரலை இன்னுமே. சட்டம் ஒழுங்குன்றது ஜீரோல இருக்கு இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அண்ணனோட தேர்வு தான் இது. மீண்டும் ஏன் கொடுக்கப்பட்டுச்சுன்னா, இது என்னுடைய சொந்த தொகுதி இல்லையா, இது நான் பிறந்து வளர்ந்தது vikravandi தொகுதின்றது தான் ஒரே ஒரு காரணம். அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது vikravandi பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாய சம்பந்தப்பட்ட ஒரு பூமி தான் இது. ஏகப்பட்ட விவசாய கிராமங்கள் தான் vikravandi தொகுதி. அதனால அந்த டாஸ்மார்க் மூடணுமா, டாஸ்மார்க் மூடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேக்குறாங்க. நாங்க வந்து அவங்களுக்கு கேட்கறதுக்கு முன்னாடி உறுதி கொடுக்குறோம், vikravandi முழுக்க நான் மூடி காட்டுறேன், என்னுடைய வந்து முதல் வேலை இதுவாதான் இருக்கும்.
இல்ல வெல்வதற்கான வாய்ப்புகள் அதை நோக்கி நகர முடியும் நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
நாங்க ஒண்ணு புள்ளி ஆஹ் வெல்வதற்கான வாய்ப்புமே உறுதியா இருக்கு. இப்போ பிரதான எதிர்கட்சியா சொல்லப்பட்ட ஏடிஎம்கே பின்வாங்கி இருக்காங்கன்றதால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து நிறைய பேர் நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் ஆமா ஆமா நமக்கு எதிரின்றது யாருன்னு நீங்க வந்து உறுதியா தெரிஞ்சுக்கணும், அதுல தெளிவா இருங்க.
அதிமுகவோட ஓட்டர்ஸ் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
நமக்கு ஆண்ட கட்சிகளோ ஆண்டு கொண்டு இருக்க கட்சிகளோ திராவிட கட்சிகளோ ஆரிய கட்சிகளும் தான் எதிரி.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் vikravandi தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய மருத்துவர் அபிநயா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு,
மிக்க மகிழ்ச்சி சந்திக்கிறதுல.
நன்றி.
நேரடியாக கேள்விகளுக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். இப்பதான் நீங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மக்களவைத் தேர்தலில் போட்டிட்டீங்க. மீண்டும் vikravandi இடைத்தேர்தல் வருது. ஏன் மற்றவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படாமல் அல்லது வாய்ப்பு கொடுக்கப்படாம உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? ஏன் மீண்டும் நிற்கக்கூடிய ஆர்வம் உங்களுக்கு வந்துச்சு?
ஆர்வம் வந்து இருக்குதுன்றதை விட அண்ணனோட தேர்வு தான் இது. மீண்டும் ஏன் கொடுக்கப்பட்டுச்சுன்னா, இது என்னுடைய சொந்த தொகுதி இல்லையா, இது நான் பிறந்து வளர்ந்தது vikravandi தொகுதின்றது தான் ஒரே ஒரு காரணம். மற்றபடி அண்ணனுடைய விருப்பம் தான் நான் திரும்ப நிற்கிறோன்றது. அண்ணன் சொன்னதால தான் நான் சரின்னு சொன்னேனே தவிர மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்றது அது அண்ணனுக்கு அண்ணனுக்கு தெரியல, அது அவரோட விருப்பம்.
ஸோ அவருடைய விருப்பத்தின் பேரை தான் நீங்க வந்து நின்றுக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு களத்துக்கு நீங்க போயிருக்கிறீங்க, இவ்வளவு இடங்களுக்கு டிராவல் பண்ணியிருப்பீங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு அல்லது எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்கள்ட்ட இருந்து அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா மிகச்சிறப்பான ஒரு வரவேற்பு தான் மக்கள்கிட்ட இருந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது vikravandi பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாய சம்மந்தப்பட்ட ஒரு பூமி தான் இது. ஏகப்பட்ட விவசாய கிராமங்கள் தான் vikravandi தொகுதி. அதனால விவசாயம் மேம்படக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு திட்டங்களை தான் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நந்தன் கால்வாய் திட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விக்கிரவாண்டினாலே நந்தன் கால்வாய் திட்டத்தை தான் வந்து முன்னிறுத்தி மக்களோ தலைவர்களோ யாரா இருந்தாலும் பேசுவாங்க. ஆஹ் இப்ப அந்த திட்டம் செயல்படுத்தக்கூடிய பட்சத்துல நூறு கிராமங்களுக்கு விவசாய நீர்ப்பாசன வசதி பெறும். அப்போ அந்த மாதிரி தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்கு. அப்புறம் பல நூறு ஏரிகள் வந்து தூர்வாரப்படாம அப்படியே கிடக்குது. அதெல்லாம் தூர்வாரிட்டு நம்ம தண்ணீர் தேக்கம் பண்ணி வச்சோம்னா நிலத்தடி நீர் மட்டம் உயரும். அப்புறம் பல அணைகள்ல தடுப்பணை கட்டி நம்ம வந்து சேமிச்சு வச்சா அதுக்கான நீர் வசதி கிடைக்கும். இதெல்லாம் தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. முக்கியமா பெண்களிடம் வந்து நம்ம நெருங்கி போய் பேசும்போது அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அந்த டாஸ்மாக்கை மூடணுமா, டாஸ்மார்க் மூடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேக்குறாங்க. நாங்க வந்து அவங்களுக்கு கேட்கறதுக்கு முன்னாடி உறுதி கொடுக்குறோம். vikravandi முழுக்க நான் மூடி காட்டுறேன், என்னுடைய வந்து முதல் வேலை இதுவாக தான் இருக்கும். என்னுடைய தொகுதிக்குட்பட்ட என்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட அனைத்து இடத்துலையுமே ஒரே ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்டுவேன். அதை தான் நான் மக்கள்கிட்ட சொல்றேன். அதனால அதுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அவங்களும் அதை விரும்பி கேட்குறாங்க, நிஜமாவே வந்து பண்ணிடுவீங்களா அப்படின்ட்டு. ஆஹ் ஏன்னா அந்த அளவுக்கு வாக்குறுதி சொல்றது ஒண்ணு, செய்யறது வந்து வேறையா இருக்குது இல்லையா? அதனால மக்களும் நம்ம மேல அந்த மாதிரி பாக்குறாங்க. ஆனா நான் உறுதி அளிச்சுட்டு வரேன்.
ஓகே, மக்கள்கிட்ட இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
உம்
ஆனா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய பலம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. லோக்கல்ல இருக்கக்கூடிய பலமா இருக்கட்டும், நிர்வாக பலமா இருக்கட்டும், பண பலமா இருக்கட்டும், எல்லாமே அவங்கள்ட்ட ரொம்ப ஹையா இருக்குது. அப்படி இருக்கும்போது கம்பேரிட்டிவ்லி உங்களால அவங்களோட போட்டி போட முடியும் நம்புறீங்களா நீங்க?
போட்டி போட்டுட்டு தானே இருக்கோம். போட்டி போடுறதுக்கு அவங்களுடைய அளவுக்கு பணபலமோ படைபலமோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு உறுதித்தன்மையும் நம்மகிட்ட நல்ல கொள்கை கோட்பாடுகளும் மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் இருந்தா போதும்னா போட்டி போட்டுடலாம். அப்படி பார்த்தா நாங்க ஒண்ணு புள்ளி ஆஹ் வெல்வதற்கான வாய்ப்புமே உறுதியா இருக்கு.
இல்ல வெல்வதற்கான வாய்ப்புகள் அதை நோக்கி நகர முடியும் நினை நினைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
இப்போ பிரதான எதிர்கட்சியா சொல்லப்பட்ட ஏடிஎம்கே பின்வாங்கி இருக்காங்கன்றதால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து நிறைய பேர் நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் ஆமா ஆமா
அதிமுகவோட ஓட்டர்ஸ் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
உறுதியா உறுதியா ஏன்னா இப்போ எடப்பாடி அவர்களே வந்து நேத்து முந்தா நேத்து அறிக்கை கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ற மாதிரி. அப்புறம் உங்களுக்கே தெரியும் டிஎம்கேன்றது அவங்களுக்கு வந்து ஒரு எதிரி கட்சி மாதிரி தான் அவங்க வந்து கன்சிடர் பண்ணி ரெட்டை இலைக்கு போட்ட ஓட்டு எப்பயுமே உதயசூரியனுக்கு போகாது அப்படின்றதான் நம்மளும் வந்து கேள்விப்படுவோம். அதனால அந்த பக்கம் போகலன்னா இன்னொரு கட்சியா இருக்கக்கூடிய கட்சிக்கு ஐயாவே வந்து விருப்பம் தெரிவிக்கல, அந்த பக்கம் ஓட்டு போகலாம், நம்மளுடைய ஓட்டுகள் அந்த பக்கம் போகும் போகக்கூடும்ன்றது அவரே விரும்பல. அதனால மீதி இருக்கிறது நம்ம தானே.
இல்ல மேபி அவங்க நிராகரிக்க செய்யலாம்ல, நான் அவங்க புறக்கணிக்க புறக்கணிக்க கூட செய்யலாம் இல்லையா?
நிராகரிக்க அது அவங்களோட விருப்பம்னா நாங்க போயிட்டு நீங்க புறக்கணிக்க கூடாது எங்களுக்கு போடுங்கன்னு சொல்லலை. எங்க காதுக்கு எங்களுக்கு மக்கள் ஆர்வமா தெரிவிச்சதை வச்சுதான் நான் சொல்றேன். நிறைய பேர் வந்து ஆஹ் அதிமுக கரவேட்டி கட்டிக்கிட்டே எங்களுடைய பரப்புரை வாகனத்து மேலே ஏறி நின்று மைக் சின்னத்துக்கு ஓட்டு கேட்ட காணொலிலாம் இருக்குது.
ஓ
ஆஹ் நிறைய நிர்வாகிகள் வந்து மறைமுகமாகவோ நேரடியாவே கூட வந்து வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுமே வந்து கை கொடுத்துட்டு பரவாயில்ல எடுத்துக்கோங்க, அதான் எங்க கட்சி நிக்கல அதனால ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கும் போதுதான் இன்னும் ஒரு கூடுதல் உத்வேகமும் இன்னும் வந்து ஆஹ் விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும்.
ஓகே. ஆனா இந்த இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு பக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கம், நாம் தமிழர் கட்சி மும்முனை போட்டியா தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா நீங்க அல்லது நாம் தமிழர் கட்சி நீங்களே கூட ஒரு இடத்துல பேசின ஒரு காணொலியை வந்து பார்க்கும்போது நம்ம நம்மளுடைய மெயின் வந்து நம்ம டிஎம்கே வந்து அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது சொல்றீங்க. ஆனா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு இடத்துல பேசும்போது டைரக்டாவே நாம் தமிழர் கட்சி வந்து அட்டாக் பண்ணி பேசுறாரு. உங்களே வந்து ஒருமையிலேயே உங்களை பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் நான் பா பார்க்க முடிஞ்சது.
ஆமா,
அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க ஒரு சக ஒரு தோழமை கட்சியா அணுகுறீங்க, ஆனா அவங்க உங்களை அப்படி அணுகலை அப்படிங்கிற ஒரு டோன் இருக்கு.
நீங்களே சொல்லிட்டீங்க, நாங்க வந்து அவங்கள சக தோழமை கட்சியா தான் பாக்குறோம். இன்னமுமே வந்து அண்ணன் எங்க கிட்ட இதை சொல்லி தான் வளர்க்குறாரு. நமக்கு எதிரின்றது யாருன்னு நீங்க வந்து உறுதியா தெரிஞ்சுக்கணும், அதுல தெளிவா இருங்க. நமக்கு ஆண்ட கட்சிகளோ ஆண்டு கொண்டு இருக்க கட்சிகளோ திராவிட கட்சிகளோ ஆரிய கட்சிகளும் தான் எதிரி. மற்றபடி இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்லாம் இருக்கிறது நம்ம அண்ணன் தம்பி தான், நம்மளுடைய சொந்தக்காரங்க தான். அவங்க கிட்ட எல்லாம் வந்து வெறுப்பை காட்டக்கூடாது, அந்த வெறுப்பு அரசியல் அவங்க மேல பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் சொல்லி
பட் உங்களுக்கு ரிப்ளை ஆகல அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்ல அதான் சொல்றேன். அது அப்படி இருக்கும்போது இப்படிதான் நாங்க வந்து வந்துட்டு இருக்கோம். ஆஹ் அப்போ நான் வந்து அந்த இடத்துல அவங்கள எதிர்த்தோ அவங்களுடைய கொள்கைகள் எதிர்த்தோ நான் அரசியல் பண்ணவும் இல்லை, அதை நான் பேசவும் இல்லை. அந்த வீடியோல வந்து அஹ் இதை இதை வந்து நான் பேசக்கூடாதுன்னே நினைச்சேன். ஏன்னா எனக்கு அவர் பேசும்போது எப்படி தோணுச்சுன்னா, ஆஹ் சரி ஆஹ் அவதூறு தான் அது, சரிங்களா, அதை அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அது ஒரு அவதூறான செய்தி தான், அது உண்மை கிடையாது. அப்போ அதை வந்து நீங்க உங்களுடைய ஒருவேளை இந்த மாதிரி பரப்பியாவது என்னுடைய வாக்குகளை குறைக்கணும்னு நீங்க கையாண்டிருந்தா உங்க ஐடி விங் கிட்டயோ உங்களுடைய ஆஹ் உறுப்பினர்கள் கிட்டயோ சொல்லி பண்ணியிருக்கலாம். நேரடியா ஒரு பொது மேடையில எல்லாரையும் மக்களை கூட்டி வச்சு நீங்க நாம் சீமானோடைய கட்சி அதுல ஒரு வேட்பாளர் அது அதுன்னு பேசும்போது ஆஹ் சரி நான் பரவாயில்ல, ஒரு காலத்துல அவரையும் தானே நான் ரசிச்சுட்டு இருந்தேன், இப்பயும் எனக்கு மரியாதை இருக்கு, சரி அதை கூட விட்டுருங்க சொல்றாருன்னா எனக்கு என்ன தோணுச்சுன்னா இதை மத்தவங்க கிட்ட ஹேண்டில் பண்ண கொடுத்துருக்கலாம்.
அது இதுன்னு சொல்லி உங்களை உரிமையில தான் அவர் டர்ன் பண்றாரு.
இவரே நேரடியா வந்து பேசும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா சரி பரவாயில்ல நம்மளும் டஃப் கொடுக்குறோம் போல, அது எங்களுடைய அங்கீகாரமா தான் நாங்க பாக்குறோம். அவ்வளோ பெரிய ஒரு தலைவரோட வாயிலிருந்து நம்ம கட்சி வருது, அவதூறா இருக்கட்டுமே, சரி அவளும் அவரும் நம்ம நோட் பண்றாருல்ல, கவனிக்கிறாருல்ல, உற்று நோக்குறாருல்ல அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன்.
ம் ம்
இப்ப அடுத்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த இடத்துல நாங்க வந்து தருமபுரியில பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்து அரசியல் பண்ணல, அவங்களுக்கான ஓட்டுகளையும் நாங்க பிரிக்கல. எங்களுடைய மெயின் என்னன்னா அவங்களுடைய கூட்டணி கட்சியை தான் நான் எதிர்த்தேன். பாஜகன்றது மனித குலத்தோட எதிரின்றதால எனக்கு வந்து முழுக்க முழுக்க நான் பேசின பிரச்சாரத்துல கூட பாஜக கூட்டணி பாஜக கூட்டணி அப்படின்னு தான் நான் பேசியிருப்பேன். அதுவும் இல்லாம ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா நான் சென்ட் ஆஃப் பண்ற மாதிரி என்னுடைய கட்சி உறவுகள் கூட பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருப்பேன், வாக்கு எண்ணிக்கை அப்ப முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்லயும் திமுக முன்னிலை, ஒரே ஒரு தொகுதியில தான் பாஜக முன்னிலைன்னு வந்துச்சு.
ம்
அப்போ எனக்கு எப்படி தோணுச்சுன்னா பாஜக வேறு ஒண்ணு போது தமிழ்நாட்டுல, அப்போ அது நம்ம போட்டியிட்ட இடமா இருக்குதுன்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வருத்தமா தான் இருந்துச்சு.
ம் ம் ம்
அப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து இல்ல அவங்க பின்னிலை அடையிறாங்க அப்படின்னும் போது சரி பரவாயில்ல நம்மளும் வந்து ஏதோ வேலை செஞ்சிருக்கோம், வந்ததுக்கு நம்ம பாஜகவையாவது உள்ள விடலை, எனக்கு மெயினா நான் வெற்றி பெறணும்னு தான் நான் போட்டிட்டேன். அதுதான் என்னுடைய சுற்றுகள் வர வர அது வந்து இல்லைன்னு முடிவானதுக்கு அப்புறம் சரி அடுத்த டார்கெட் என்னன்னு பார்த்தா அதுதானே, அஃப்கோர்ஸ் அதானே இருக்கும்.
ம் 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 புரியுது.
நம்ம யாரை எதிர்த்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்க வரலன்றதே நமக்கு ஒரு வெற்றியா தானே நம்ம பார்ப்போம். இதை தான் நான் கேஷுவலா சொல்லியிருப்பேன். அந்த இடத்துல நான் மதிப்பிற்குரிய அக்கா சௌமியா அன்புமணின்ற பெயரே நான் எடுக்கவே இல்லை. ஆனா நீங்களே பார்த்திருப்பீங்க அந்த காணொலியில நான் அவங்க பேரை சொல்லி அவங்கள தோக்கடிச்சுதான் நான் சிரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது சரி இதெல்லாம் அரசியல்ல
அதாவது தவறான புரிதலை டாக்டர் அன்புமணி புரிஞ்சுக்கிறாருன்னு நீங்க சொல்ல வரீங்க.
புரிஞ்சுக்கிறாரா, அது வந்து வேணும்ட்டு அவதூறா பேசணும்ட்டு பேசுறாரான்னா தெரியலன்னா, ஆனா பரவாயில்ல இதெல்லாம் ஆஹ் அரசியல்ல இருக்குன்றது தெரியும். ஆனா இந்த காலத்து அரசியல்ல அடுத்த தலைமுறைக்கான அரசியலை நாங்க எடுத்து வச்சுக்கிட்டு போறோம். இந்த நேரத்துல அவதூறு பர பரப்பி அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இன்னொரு வார்த்தை என்ன சொன்னாருன்னா, நீ யாரம்மா அப்ப வெளில வச்சிருக்க, திமுகவை தானே வெளில வச்சிருக்க.
நீ திமுக தானே வேலை வச்சிருக்க அப்படின்னு சொல்றாரு.
சரி நான் நான் என்ன கேட்க வரேன்னா, சரி நீங்க சொல்ற மாதிரி தருமபுரியில திமுகவை வெளில வச்சிருக்கன்ற ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்ப மீதி முப்பத்தொன்பது இடத்துல திமுகவை யார் வெளில வச்சது?
அவங்க தவறான கூட்டணிக்கு போனதால தானே மொத்த தொகுதியும் திமுகக்கு மக்கள் கொடுத்துருக்காங்க. இவங்க பிஜேபியோட போகாம ஒருவேளை முன்னாடி இருந்த மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில இருந்திருந்தாங்கன்னா ஒரு குறைஞ்சது பத்து தொகுதியாவது வென்றிருப்பாங்களா இல்லையா? இவங்களும் ஒரு மிகப்பெரிய ஓட்டு பலம் வச்சிருக்கவங்க, அதிமுகவும் ஒரு எதிர்கட்சியா இருக்குது, நிறைய ஓட் பேங்க் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா வந்து கிடைச்சிருக்கும்ல, இவங்களுக்கும் தொகுதி கைப்பற்றிருக்கலாம்ல. அப்போ நான் வந்து திமுக வெளில வச்சுட்டேன்னு சொல்றாரு. அதுவுமே இப்ப எனக்கு வந்து சிரிப்பாதான் இருக்கு. எப்படி இப்படிலாம் தெரிஞ்சு பேசுறாரா, அண்ணன் தெரியாம பேசுறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
நிச்சயமா நீங்க களத்துல நடக்கிற சம்பவங்களையும் நாங்க வந்து கேள்விப்படவும் பார்க்கவும் முடிஞ்சது. சமீபத்துல ஒரு இடத்துல கைகலப்பை நோக்கி நகர்ந்து இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தோம்.
உம்
இடத்துல கல்லெடுத்து எரியக்கூடிய அளவுக்கு திமுக தொண்டர்கள் நகர்றாங்க.
உம்
இன்னொரு பக்கம் நீங்க வந்து வாகனத்துல நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படி தருணத்தை பார்க்க முடிஞ்சது. எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு ஆக்சுவலி அந்த நேரத்துல?
அதான் நாங்க உங்களுக்கே தெரியும், இந்த பட்டி ஃபார்ம்ல மாதிரி இப்பயும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க எல்லா இடத்துலயும். ஆஹ் இதுல என்ன ஒண்ணு நல்லதுன்னா, கண்காணாம இடத்துக்கு கூட்டு போகாம கண்ணுக்கு தெரியுற மாதிரியே வந்து வீதி வீதியா வந்து டென்ட் போட்டு பட்டி போட்டு அங்க மக்களை அடைச்சு வச்சு,
அதாவது ஈரோடு கிழக்கு நடந்த மாதிரி இங்க நடத்துறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க நீங்க.
ஆஹ் ஈரோடு கிழக்குல மொத்தமா மக்களே காட்ட மாட்டாங்க. மண்டபத்துல அடைக்கிறது, சுற்றுலா கூட்டிட்டு போறது அப்படிதான் இருந்தது.
சரி,
இங்க வந்து வீதிக்கு வீதி டென்ட் போட்டு அடைச்சு வச்சு அங்க இருநூறு முந்நூறுன்னு விநியோகம் பட் கொடுத்துட்டு ஆஹ் மதியத்துக்கு மேல லஞ்சுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் டீ கொடுக்கறது, அப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஒரு ஏழு மணி வரைக்கும் நினைக்கிறேன், அது வரைக்கும் அடைச்சு வச்சிருக்காங்க.
ஒரு நாள் ஃபுல்லா அங்கேயே இருக்காங்க. ஓ, ஓகே. ம்
அப்போ எங்களுக்கு என்ன செவத்தை பார்த்தாங்க நாங்க வாக்கு கேட்டுட்டு போக முடியும்? மக்கள் இருக்கிற இடத்துல தானே போய் வாக்கு கேட்க முடியும். இவங்க அனுமதி இல்லாம ஒரு ஆஹ் தேர்தல் விதிமுறைக்கு மீறி ஒரு இடத்துல மக்களை கூட்டி வச்சிருக்காங்கன்னா அது எங்க தப்பு கிடையாது. அதனால மக்கள் இருக்க இடத்துல நாங்க போய் நின்று வாக்கு கேட்போம். நாங்க வந்துட்டே இருப்போம். வீதியில இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருந்ததுன்னா நாங்க அதை யூஸ் பண்ணிக்க தானே பார்ப்போம்.
ம்
இப்ப அவங்க எப்ப வெளியே விடுவாங்க, நம்ம போய் வீடு வீடா கேட்கலான்ட்டா நம்ம வெயிட் பண்ண முடியும். அதனால அந்த இடத்துல போய் நின்று நாங்க ஓட்டு கேட்போம். அந்த மாதிரிதான் அன்னைக்கும் வந்து துறவி அது ஆஹ் ஓட்டு கேட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்போ திடீர்னு அங்கிருந்து ஒருத்தவர், ஏதோ நாங்க பேசிட்டே தான் போயிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல அமைச்சர் யாரோ வந்தாங்க. வந்த உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் உடனே கல்லை தூக்கிட்டு வந்தாங்க. போயிடு போயிடு, இங்க நிக்காத போயிடு அப்படின்னு சொல்லி.
நீங்க எதுவும் அந்த நேரத்துல எதுவும் அவங்கள எதிர்த்து எதுவும் ஹார்ஷா எதுவும் பேசல அந்த நேரத்துல?
இல்ல, என்னுடைய இசைமதிவாணன் அண்ணன் தான் மைக்ல பேசிட்டு வந்தாரு.
ஓகே.
நான் பின்னாடி தான் நின்னுட்டு வந்தேன். நான் எதுவுமே பேசக்கூட இல்லை, நான் ஆரம்பிக்க கூட இல்லை.
ம் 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 ம்
அதுக்குள்ளேயே அவங்க வந்து கல் எடுத்து வீசுறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க அந்த காணொலியில.
எஸ், அந்த காட்சிகளை பார்த்தோம்.
அதுக்கப்புறம் தான் வந்து மைக்கு வாங்கி நான் பேசினேன். ஒரு பொண்ணு பேசுறாங்க, உங்க உங்க கூட்டத்து மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? நீங்க காசு கொடுத்து கூட்டி வச்சிருக்கீங்க, சரி கூட்டி வச்சுக்கோங்க. நான் ஏதோ நான் எங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு நாங்க போயிடுறோம், மக்கள் முடிவு பண்ணட்டும். சரியா இருந்தா எனக்கு ஓட்டு போட போறாங்க, இல்ல உங்க காசு தான் அவங்க முக்கியம்னு நினைச்சு நீங்க பண்ண நலத்திட்டங்கள் விரும்பி இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட போறாங்கன்றதான் நான் கேட்டிருப்பேன். அதுக்கே அவங்க வந்து அந்த அளவுக்கு பிஹேவ் பண்றாங்க. அதாவதுங்க, ஃபர்ஸ்ட் நாள் வந்து அவங்க வெயிட் பண்ணி பார்த்தாங்க, நாங்க இந்த மாதிரி ஓட்டு சேகரிக்க வரும்போது கூட்டத்துல பேச விட்டுட்டாங்க.
சரி,
ரெண்டாவது நாள் என்ன பண்ணாங்க, கோவப்பட்டாங்க.
போயிடு, இங்க எதுக்கு நிக்கிறீங்க அப்படின்னு போலீஸ்கிட்டயே சண்டை போட்டு கை கலப்புலாம் நடந்துச்சு. மூணாவது நாள் மக்களை வந்து விரட்டி விட ஆரம்பிச்சாங்க. நீ மக்கள் இருந்தா தானே நின்று பேசுறேன்னு நாங்க அங்கிருந்து பாட்டு கேட்டுட்டே வரோம் இல்லையா, வரும்போதே போ போ கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு அனுப்பி விட்டுருவாங்க.
ஓகே, ஒரு பிளானா இதை பண்றாங்கன்றீங்க நீங்க.
ஆமா. நாலாவது நாள் என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து நாலாவது நாள் ஆஹ் விட்டு பார்த்தாங்க, மக்களை அனுப்பி பார்த்தாங்க, கோவப்பட்டு பார்த்தாங்க.
ஓகே ஓகே
இப்போ எங்க மேலேயே தாக்குதல் ஈடுபட்டாங்க. இன்னும் மீதி இருக்க ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அதனால தான் அந்த ஹெல்மெட்லாம் கூட போட்டு போனோம்.
ஓகே
ஆஹ் அதுதான் அதுதான் நடந்துட்டு இருக்கு. இதான் எக்ஸாக்டா நடந்துச்சு, வேற ஒண்ணும் இல்லை. நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு போறோம், அவங்க இந்த மாதிரி பண்றாங்க.
நிச்சயமா ரீசெண்ட் நடந்த சம்பவங்களை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சட்டம் ஒழுங்கு தொடர்பான சிக்கல்கள் தமிழ்நாடு முழுக்க எப்படி ஒரு பேசுபொருளா உருமாறு இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
சென்னையில கூட ஒரு முக்கியமான தலைவர், தலித் தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறாரு.
ஆமா ஆமா. ம்.
ஸோ இதோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தொடர்பான விஷயங்கள் இந்த இடைத்தேர்தலில் இந்த ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சியா எதிரொலிக்கும் நீங்க நம்புறீங்களா?
இப்படிலாம் மக்கள் வந்து அவ்வளோ தெரிஞ்சு புரிஞ்சு இருந்தாங்கன்னா இந்த ஆட்சியிலே அவங்க இருக்க மாட்டாங்கண்ணா. அவங்க அடிமைப்பட்டு இருக்கிறாங்கன்றதே மக்கள் வந்து உணரலை இன்னுமே. இன்னுமே அந்த இலவச பேருந்து பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. ஒரு ஒரு ஆயிரம் ரூபாவை பெரிய விஷயம், அந்த நூறு நாள் திட்டமே ஒரு ஒரு கனவு திட்டம்ன்ற மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் அறியாமையில வச்சுட்டு இருக்காங்க. இப்போ எங்களுக்கு கூட ஏன் இந்த கோவப்பட்டு அந்த இடத்துல பேசணும்னா, ஆஹ் இன்னும் எத்தனை நாள் தான் என் மக்களை இப்படியே நீங்க வச்சிருக்க போறீங்க? நீங்க விட்டுருங்க. ஒரு தேர்தல்னா என்ன, நாங்க முன்வைக்கிற கருத்து மக்கள் ஏத்துக்கிட்டோம். நீங்க வந்து எங்களுக்கு எதிராக பரப்புரை கூட பண்ணுங்க, உங்களோட நலத்திட்டங்களை எடுத்து சொல்லுங்க, மக்கள் புரிஞ்சுக்கிட்டோன்றதுதான் எங்களுடைய ஆதங்கம்.
ம்
அப்போ அப்படி வாய்ப்பு கொடுக்க ஒரு தேர்தல் நேரத்துல தான் இந்த மாதிரி மக்களை சந்திச்சு நாங்க பேச முடியும். அப்ப அந்த இடத்தையும் நீங்க வந்து விட மாட்டீங்க. அப்ப எப்பதான் மக்களுக்கு புரியுறது? அப்படிலாம் புரியுற மாதிரி இருந்தா இப்ப நீங்க சொல்றதெல்லாம் புரிஞ்சுட்டு எப்பயோ மக்கள் மாறி இருப்பாங்க. சட்டம் ஒழுங்குன்றது ஜீரோல இருக்கு இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். இன்னும் என்ன நடக்கல?
ஜீரோல இருக்குன்றீங்களா?
ஆமா, ஜீரோனா என்ன சொல்றது, ஒரு ஆவரேஜுக்கும் கீழேன்னு வச்சுக்கோங்க.
இல்ல அவ்வளவு மோசமா இருக்கா? ம் ம் ம்
ஜீரோனா நீங்க அந்த அளவுக்கு போயிடாதீங்க, ஒரு ஆவரேஜுக்கு கீழே தான் இருக்கு. இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சிட்டுலாம் சாகுறாங்க, அதுவுமே ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை தானே.
அறுபத்தைந்து பேர் செத்து போயிருக்கிறாங்க,
ஏன்னா பக்கத்துலயே தான் வந்து ஆஹ் கோர்ட் இருந்திருக்கு, டிஎஸ்பி அலுவலகம் இருந்திருக்கு.
காவல்துறை எல்லாமே இருக்கு.
அப்போ இதெல்லாம் தெரியாமையா நடந்திருக்கு. அதனால ஆவரேஜ் கீழே தான் இப்போ இருக்கிறது. அதனால இதெல்லாம் மக்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குதா, இல்லாட்டி அறியாமையிலே வச்சிருக்காங்க, ஒரு போதையிலேயே வச்சிருக்கிறது, அறியாமையிலே வச்சிருக்கு, காசு கொடுத்தே அவங்கள வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறது. இதெல்லாம் வந்து எப்போ ஒழியுதோ அப்பதான் மக்களுக்கு கொஞ்சம் புரியும். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு அதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் எங்களுக்கு வந்து இதுதான் வேலையா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியாவது என் மக்களை நாங்க புரிய வச்சு மீட்டெடுத்து வந்துருவோம்னு நம்பிக்கை இருக்கு.
நிச்சயமா. நிறைவாக எதற்காக அம்மையார் டாக்டர் அபிநயாவுக்கு ஓட்டளிக்கணும், எதற்காக திமுக ஓட்டளிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க?
திமுக ஓட்டளிக்க கூடாதுன்றது நான் சொல்ல விரும்பல. ஏன்னா நாங்க வெல்லணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். எனக்கு ஏன் ஓட்டு அளிக்கணும் மக்கள் அப்படின்னா, இப்போ நீங்க வந்து வாய்ப்பு கொடுத்து பார்த்துட்டீங்க. பிரதான கட்சியா ஆண்டு கொண்டு இருக்க கட்சிக்கும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த எதிர்கட்சிக்கும் சரி, இதர கட்சிகளுக்கும் சரி, இது வரைக்கும் பதவிக்கே வராத, அதிகாரத்திற்கே வராத ஒரு கட்சி கூட இல்லை, எங்களை தவிர எதுவும் இல்லை. அப்படி பார்க்கும்போது நீங்க எல்லாருடைய ஆட்சியும் பார்த்துட்டீங்கல்ல, ஒரு தடவை பார்த்தாச்சு. அவங்க எப்படி செயல்படுறாங்க, அவங்களுடைய கொள்கைகள்லாம் என்ன, அவங்க எப்படி வழி நடத்திட்டு போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் பார்த்துட்டாங்க. ஒரு வாய்ப்பு ரெண்டு வருஷம் தான் இருக்கு, ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்து தான் பாருங்களேன். கொடுத்து பார்த்தா தானே தெரியும் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் எப்படி இருக்கும்ன்றது. அப்பதான் மக்களுக்கு புரிய வரும். ஆஹ் அதுவும் இல்லாம இப்ப நூத்தி ஐம்பத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறாங்க. அப்போ கூடுதலா ஒருத்தர் அதே கட்சியில இருந்து மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பும் பட்சத்துல பத்தோட ஒண்ணு நூத்தி அறுபதா தான் மாறும். அவங்களுடைய பெயர் மாறும், முகம் மாறும், செயல்பாடுகள் மாற போறது கிடையாது. அதனால ஒரு படிச்ச பெண்ணுக்கு, ஒரு தமிழ் பெண்ணுக்கு, ஒரு எளிய ப பெண்ணுக்கு, நேர்மையானவங்களுக்கு வாக்கு செலுத்தும் போது இப்படியும் அரசியல் பண்ணலாமான்றதை நான் மக்களுக்கு உணர்த்துவேன். தமிழ்நாட்டிலேயே vikravandi தொகுதியை நான் ஒரு முன்மாதிரியான தொகுதியா மாற்றி காட்டுவேன். மற்ற தொகுதிகள்லாம் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நான் மாற்றி காட்டுவேன். அதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, முழுமையா டாஸ்மாக்கை மூடுவேன். இதுக்காகவாது பெண்கள் வந்து வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதெல்லாம் முடியாது, சாத்தியம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறீங்களா நீங்க?
இதை தான் மக்களும் என்கிட்ட கேட்குறாங்க, ஏன் சாத்தியம் இல்லை, ஏன் எம்எல்ஏவால முடியாதா முடியாதா சொல்லுங்க.
ஒரு எம்எல்ஏவால அதை முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
என்னோட நான் ஒன்றும் தர தமிழ்நாடு முழுக்க நான் மாற்றி காட்டுறேன்னு சொல்லலையே, அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அவதூறும் பேச மாட்டோம். நான் என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட, என்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட இடத்த தானே மாற்றி காட்டுறேன்னு சொல்கிறேன். இப்போது எனக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னும் போதே நாங்கள் போராட்டங்கள், மனுக்கள் கொடுத்து மட்டுமே ஐநூறு மதுக்கடைகளை டாஸ்மாக்கை மூடி இருக்கோம். ஹிஸ்ட்ரி இருக்குது. அப்போது என் எங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதிகாரத்தையும் மக்களுடைய சக்தியும் சேர்த்துக்கிட்டு, மக்களுடைய பங்களிப்பையும் சேர்த்துக்கிட்டு நாங்கள் வந்து டாஸ்மார்க் முன்னாடி போய் என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதை மூடலாம் இல்லையா? மக்களை வச்சே நான் மூடுவேன்னு தான் சொல்கிறேன். முழுக்க முழுக்க என்னுடைய அதிகாரத்தை வச்சு மூட முடியும். இருந்தாலும் மக்களுடைய பலமும் கூடுதலாக வந்து சேரும்போது அதை நான் உறுதியாக செஞ்சு காட்டுவேன். அப்போது இதுக்காகவாது ஒரு வாய்ப்பை கொடுத்துடுங்க. இதுக்கு மேலேயும் வந்து ஒரு இளைய தலைமுறை கூட்டத்தை கத்த விடாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு மாற்றம் வரணும்னு மக்கள் விரும்பலையா? விரும்புகிறாங்க. ஆனால் அந்த அறியாமையிலேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா ஒரு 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 ஸ்பார்க் தான், ஒரு செகண்ட்ல வந்து எல்லார்கிட்டயும் பரவி வந்துடுவாங்க. ஆனால் அதையே வர விட மாட்றாங்க. அதனால மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு தடவை இந்த பணநாயகத்தை வந்து வீழ்த்தி ஒரு ஜனநாயக முறைக்கு வழிவகுக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய பட்சத்துல முன்மாதிரியான தொகுதியா நான் மாற்றி காட்டுவேன். இதர பல திட்டங்கள் நிறையவே எங்ககிட்ட இருக்கு. ஒரு கனவு ஒரு கனவு தொகுதியாவே நான் இதை மாற்றி காட்டுவேன். எல்லாரும் இது ஒரு முன்மோதா முன்மாதிரியான தொகுதியா வச்சுக்கிட்டு செயல்படக்கூடிய அளவுக்கு நான் இதை மாற்றி காட்டுவேன். ரெண்டு வருஷம் தான் கேட்குறேன். அந்த ரெண்டு வருஷத்தை கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ஒரு சொர்க்க பூமியை வந்து உங்க முன்னாடி நான் நிறுத்துவேன்.
உங்களுடைய உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி. உங்களை மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.